Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான். எஸ், ஆப்ஷனு சனிக்கிழமை சாயங்காலம் ஏழு மணிக்கு எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. வெரி குட். வாட்டி குயிக்காகவே வருது. ஆகஸ்ட்டில் வந்து இது போன வருஷம், இந்த வாட்டி சீக்கிரமே பண்ணுறாங்க. டோர்னமெண்ட்டும் ஆகஸ்ட்டே ஸ்டார்ட் ஆகிடும். எஸ், இப்போ என்ன பேச போகிறோம் அது சொல்லு. கதை வழக்காத ஹெட்டிங்லேயே பார்த்துருப்பீங்களா? F B M புது ரூல் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு ஆப்ஷனில் இன்றைக்கி தான் அதை பற்றி சொல்லணும். நாளான்னைக்கு சொல்லி அதுக்கு யூஸ் இல்லை. ஏன்னா இதை நாளைக்கு எத்தனை பேர் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, செயல்படுத்த போகிறாங்கன்னு நாளைக்கு தான் தெரியும். ரைட், அதுக்கு முன்னாடி C E O interview part one part டூக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. பத்தாயிரத்துக்கு மேலே பார்த்துருக்காங்க ஃபஸ்ட் எபிசோடு. செகண்ட் எபிசோடு இப்போ தான் போட்டேன் இன்றைக்கி. பார்க்காதவங்க போய் பார்த்து டக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ புது ரூல் என்னன்னா F B M, அதான் ஃபைனல் பிட். அது வேறு ரெண்டு ஒருத்தர் கேட்டார் இப்போ F B M பற்றி பேசுங்கன்னு. ஆக்சுவலி F B M பற்றி நாலு நாள் முன்னாடியே பேசிட்டேன். F B M என்னன்னு, I P L எப்படி ஆர்டிஎம் ரைட் டு மேட்ச், இதில் F B M final bid match. ஆனால் இப்போ புது லேட்டஸ்ட்டாக ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க. எல்லா ஓனர்ஸுக்கும் போயிருக்கு சர்க்குலர். அது என்னன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். இது வரைக்கும் எஃபிஎம்ங்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன்னா, இப்போது சச்சின் தன்வர் இருக்கார்ல, தமிழ் தலைவாசலை இப்போ ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ எல்லோரும் பிட் பண்ணுவாங்க. எல்லாம் பிட் பண்ணி இமேஜின் ஒரு ஒன்றரை கோடிக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்குமெண்ட்டுக்கு வச்சுப்போம். அப்போ தமிழ் தலைவாசை கேட்பாங்க, என்னப்பா உனக்கு நீ எடுத்துக்கிறியான்னு. அப்போ அவங்களுக்கு இஷ்டம்னா அவங்க ஒரு போர்டு ஒன்று காட்டுவாங்க, எஸ்ன்னு நமக்கு வந்துடுவார். அந்த மாதிரி வந்த சில எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். பிரதீப் நர்வால் அப்படி தான் ஒரு கோடி அறுபது லட்சத்துலேருந்து தொண்ணூத்தாறு லட்சத்துக்கு யாரோ எடுத்து டக்குன்னு யூபிஓ தான் எஃபிஎம்மில் வச்சாங்க. அதோட ஒரு ஃபார்ம் போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ போன சீசன் என்ன ஆச்சுன்னா, நம்ம பவன் ஷராவத்தும் அப்படி தான் ரெண்டு கோடி அறுபது லட்சமோ என்னமோ இருந்தது. அதை ஓனர் ஒரு கோச் கூட சொல்லிகிட்டே இருப்பார், two crore sixty lakh two crore sixty lakh, மறந்துருக்க மாட்டீங்க. பிகேஎல் டென்னில் அந்த கோச்சை நோத்தி விட்டாங்க விட்டாங்க. அப்புறம் ஹூடா சாப் வந்தார், வெரி என்டர்டெய்னிங் பர்சன். ரைட், அவர் வந்து எஃபிஎம்ல தான் எடுத்தார். ஏன்னா ரிலீஸ் பண்ணாங்க ஒரு கோடியே எழுபது லட்சம் நினைக்கிறேன், அமௌண்ட் சரியாக தெரியல, எஃபிஎம்ல எடுத்தாங்க. அதே சினாரியோ இப்போ நாளைக்கு நடந்ததுன்னா, இது வரைக்கும் நீங்கள் அந்த சீசனுக்கு மட்டும் தான் நீங்கள் எடுக்கலாம் எஃபிஎம்மை. அதாவது இந்த வருஷத்துக்கு நாங்களே எடுத்துக்கிறோம் அந்த அமௌண்ட், அவர் கொடுக்குற அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துறோம். அது யூபிஓ தான் கொடுக்குறோம், பாட்னா பைரேட்ஸோ புனேரி பல்தனோ யாரோ பிட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி தான் ரூல். இப்போ சச்சின் தன்வர் ஒன்றரை கோடிக்கு போகிறாரு, பாட்னா பைரேட்ஸ் எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம பழைய ஆள் தானே திரும்பி வரட்டும்னு. அப்போ தமிழ் தலைவாசு F B M இந்த இடத்துல தான் கேட்ச். கேட்ச் இல்லை, பிளேயர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஓனர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க இந்த டெசிஷனை. என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஓனர் நினச்சாருன்னா அந்த இடத்துல ஆப்ஷனர் கேட்பாங்க, என்னப்பா ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிறியா ரெண்டு வருஷத்துக்கு எடுத்துக்கிறியான்னு. ஒன்றரை கோடி ரூபா அமௌண்ட்டில் நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு எடுத்துக்கிறோம். ஒன்று ஒன்றரை கோடி சொன்னீங்கன்னு என்ன கேட்காதீங்க, ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். அதை வந்து ரெண்டு வருஷத்துக்கு எடுத்துக்கலாம் if you want. இல்லை இல்லை எனக்கு ஒரு வருஷம் தான் போதும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதில் அட்வான்டேஜ் யாருக்குன்னா பிளேயருக்கு தான். என்னன்னா ரெண்டு வருஷம் கன்ஃபார்ம் பண்ணிடுறீங்களா, சரியாக விளையாடினா கூட அடுத்த வருஷம் ஒன்றரை கோடி கொடுத்தாகணும். கரெக்ட்? சரியாக விளையாடலனால தானே ஆப்ஷனுக்கே அமுச்சு விட்ருக்காங்க இந்த வாட்டி. அதை நீங்கள் யோசிக்கணும். போன வருஷம் நீ சரியாக விளையாடுன்னு இந்த வருஷம் ஆப்ஷன் விட்டோம். அடுத்த வருஷம் நீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரொம்ப சூப்பராக விளையாடுவேன்னு என்னால் எப்போ எப்படி சொல்ல முடியும்?
அதனால இது கொஞ்சம் யோசிப்பாங்க தான். எத்தனை பேர் இதை யூஸ் பண்ணுவாங்க தெரியல. ரெண்டு வருஷத்துக்கு எதுக்கு கமிட் பண்ணணுன்ட்டுன்னு. பர்ஃபார்மன்ஸே சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் பிளேயருக்கு வந்து இது ஜாலியா, ரைட். இது ஒன்று முப்பது லட்சம் நாற்பது லட்சத்தில் எப்பயும் யாரும் யூஸ் பண்ண போதில்ல. கண்டிப்பாக ஒரு கோடி மேலே போகிற ஃபிகருக்கு தான் மோஸ்ட்லி போகிறோம். அந்த ஸ்டார் பிளேயர்ஸ் சொல்கிற நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. பர்தீப் நர்வாலே கூட எடுத்துக்கலாமே நம்ம எக்ஸாம்பிளுக்கு. இப்போ பர்தீப் நர்வால் அங்கே இருக்கார், ஆப்ஷனுக்கு வராரு, நாளைக்கு போகிறாருன்னு வச்சுக்கோ ஒரு கோடி ரூபாய்க்கு அவங்க யாரோ எடுக்கிறாங்க. பட் பெங்களூர் புல்ஸ் சொல்லுது நாங்கள் வச்சுக்கிறோம் பண்ண. அப்போ கேட்பாங்க ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கிறீங்களா? ஓகே, நாங்கள் டூ இயர்ஸ்க்கு வச்சுக்கிறோம்னா அவங்க டூ இயர்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் கியாரா சால் ஹோகியா பாரா சால் ஹோகியான்னு பர்தீப் நர்வால் வந்ததுக்கப்புறம் தான் அந்த கோச்சே போனார், ரந்தீர் சிங் ஷெராவத் அந்த டீம் விட்ட. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ண புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது புரியலன்னு கேளுங்க, இல்லை எனக்கு புரிகிற மாதிரி நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன் இயர் பதில் ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்ப்பா. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதை பொறுத்துது. இது இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அயான், தேவாங், அஜித் சௌஹான், நரேந்தர் இவங்கெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு நாலஞ்சு வருஷத்துக்கு சூப்பராக விளையாட போகிறவங்க. ஆனால் இதில் நரேந்தர், அயன், அஜித் சௌஹான் மும்பைலாம் ரீட்டைன் பண்ணியாச்சு. தேவாங் மட்டும்தான் ஆப்ஷனுக்கு வராரு. இப்போதைக்கு ரொம்ப நல்லா விளையாட போகிறாரு யங்ஸ்டர்னா அவரை வேணால் நம்ம சொல்லலாம். நாம் இப்போ போய் இன்னொரு ஏதாவது ஒரு இப்போ ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிற பேர் பேர் எதுவும் சொல்ல விரும்பல, அவங்களோட ஃபேன்ஸ் வருத்தப்படுவீங்க. இவரை நான் ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கிறேன்னா டசன்ட் ஒர்க் லைக் that. ஏன்னா பட்ஜெட்டே அஞ்சு கோடி தான், ஐபிஎல் மாதிரி நூற்றி இருபது கோடி இல்லை. ஐபிஎம் பற்றி சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு உதாரணத்தோட சொல்லுங்கள். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, சச்சின் தன்வர் சொன்னேன், பர்தீப் நர்வாலும் சொன்னேன், தேவாங்கும் சொன்னேன். உங்களுக்கு யார் யார் தெரியுமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவர் போகிறதுக்கு வாய்ப்பு, இவர் ரெண்டு வருஷம் என்ன அஞ்சு வருஷம் கூட எடுத்துக்கலாம். ஜோக்ஸ் அப்பார்ட் அப்படி சொல்லுங்கள். ரைட், இதை அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் ஆதரவு ரொம்ப முக்கியம். அண்ட் நாளைக்கு எத்தனை மணிக்கு லைவ் வரும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தா லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.